ஆவிக்குரிய வாழ்க்கையின் வீழ்ச்சி ஒரு நிலையில வராதுங்க. முதல் கர்த்தர் பேசுறதை நிறுத்துவார், ரெண்டாவது ஆவிக்குரிய கண்கள் அடைக்கப்படும், மூணாவது ஆண்டவர் ஏதோ ஒரு மனுஷன் மூலியமா நம்ம கிட்ட சில காரியத்தை சொல்லி அனுப்புவாரு. அதை சொல்லும் போது ஒரு சின்ன உணர்வு கூட நம்ம வாழ்க்கையில இருக்காது. ஒரு சின்ன உணர்வு கூட நம்ம வாழ்க்கையில இருக்காது. ஏலிட்ட சொல்றாரு, தாம் பெத்த ரெண்டு பிள்ளையும் கொல்ல போறேன்னு கர்த்தர் சொல்றாரு. தாம் பெத்த ரெண்டு பிள்ளையும் கொன்றுவேன், உன் குடும்பத்தை இல்லாம ஆக்குவேன்னு சொல்றாரு. ஒரு சின்ன உணர்வு கூட ஏலிக்கு வரல. கேஷுவலா சொல்றாரு, அவர் கர்த்தர், அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன். பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும் போது சொல்லுகிறார், இப்படி இருக்க தன்னை நிற்கிறேன் என்று சொல்லுகிற எவனும் விழாதபடிக்கு எப்படி இருக்கணும்னா எச்சரிக்கையா இருக்கணும். நிற்கிற எல்லாருமே விழவே மாட்டாங்கன்னா கிடையவே கிடையாது. எப்படி எவ்வளவு நல்லவங்களா நின்றாலும் எவ்வளவு ஸ்ட்ராங்கா நின்றாலும் சில வேளையில மனுஷங்களுக்கு என்ன நடக்கும்னா கால் சறுக்குகிற வேலை சில மனிதர்களுக்கு வரும். அதே போலதான் பவுல் சொல்றாரு, நிற்கிறேன்னு நீ சொல்றியா, ஆனா நீ என்ன பண்ணிருனா விழாதபடிக்கு எச்சரிக்கையா இரு. சோ எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலையுமே விழுவதற்கு ஏதுவான சூழ்நிலைகள் வரும். இந்த ராத்திரி வேளையில ஆண்டவர் நம்மோடு பேச விரும்புகிற காரியம், ஆவிக்குரிய வாழ்க்கையில விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டிய மூன்று காரியங்கள். நிறைய சமயம் உலகத்தின் பார்வையில விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருந்தாலோ இல்ல விழுந்தாலோ மறுபடியும் எந்திரிச்சு வந்துடலாம். உலகத்துல ஒரு விஷயத்துல தோற்று போறோம், உலகத்துல ஒரு விஷயம் நமக்கு இல்லாம போகுது, உலகத்துல ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காம போகுதுன்னா அதை பத்தி நம்ம ஒரி பண்ணவே வேண்டாம், அதை திரும்பி நமக்கு வந்துரும். ஆனா ஒரு மனுஷன் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு வீழ்ச்சியை சந்திக்கிறானா, ஆண்டவர் கூட இருக்கிற அனுபவத்துல ஒரு விழுக வருதுன்னா அந்த விழுகைய நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா மறுபடியும் மாத்தவே முடியாது. சோ அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருப்பா. எதை பார்த்து எழுதுறாரு? சபைக்கு எழுதுறார். ஆண்டவர் சொல்லல, உலகத்தை பார்த்து சொல்லல, சபையை பார்த்து சொல்றாரு, விழாதபடிக்கு எச்சரிக்கையாரு. கடைசி காலம் நம்மளை விழ பண்ண நிறைய விஷயம் வரும், விழ பண்றதுக்கு நிறைய காரியம் நம்ம வாழ்க்கையில வரும், இந்த உலகத்துல வரும். இன்னைக்கு மனுஷனை தள்ளி விடுறதுக்கு, விழுக வைக்கிறதுக்கு நிறைய சூழ்நிலை இருக்கு. ஒண்ணுக்கும் மேற்பட்ட பல ஆயிரக்கணக்கான வழி இருக்கு. ஒரு மனுஷனை கீழே விழுக வைக்கணும்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையை வச்சு இடர பண்ணணும்னா இன்னைக்கு நிறைய சுச்சுவேஷன், நிறைய பாசிபிலிட்டி நம்ம கையிலேயே இருக்குது. ஆனா ஆண்டவர் எதை விரும்புறாருன்னா, ஒரு தேவ பிள்ளை ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுக்கு அடுத்த காரியத்துல விழுகாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். எந்த மூன்று காரியத்துல தேவ பிள்ளை கவனமா இருக்கணும்? ஒன்று சாமுவேல் மூன்று எட்டு ஒன்பது. கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேலே என்று கூப்பிட்டார். அவன் எழுந்திருந்து ஏலியின் இடத்திற்கு போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான். அப்பொழுது கர்த்தர் பிள்ளையாண்டானை கூப்பிடுகிறார் என்று ஏலி அறிந்து சாமுவேலை நோக்கி, நீ போய் படுத்துக்கொள், உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது நீ கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றான். சாமுவேல் போய் தன் தன்னுடைய ஸ்தானத்தில் படுத்து கொண்டான். இந்த ரெண்டு வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். சாமுவேலை கொண்டு வந்து சாமுவேல் பிறந்த உடனே அவங்க அம்மா பொருத்தனை பண்ணியிருந்தாங்க, இவரை கொண்டு வந்து நான் தேவாலயத்துல கொடுத்துட்றேன், இந்த பிள்ளை தேவாலயத்திலே வளரட்டும் அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே அவன் வந்து ஏலியின் பராமரிப்பின் கீழே தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த பிள்ளை வளரக்கூட இல்லை, சின்ன பிள்ளையா இருக்கும் போதே ஆண்டவர் அந்த தேவாலயத்துக்குள்ள வந்து யாரை கூப்பிடுறாருன்னா சாமுவேலை கூப்பிடுறார். சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுறார். நான் கேட்கிறேன், ஒரு தேவாலயத்துல பாஸ்டர் யாரு? ஏலி. அந்த இடத்துல இருந்த ஊழியக்காரன் யாரு? ஏலி. அப்ப ஆண்டவர் வந்து யாரை கூப்பிட்டுருக்கணும்? ஏலியை கூப்பிட்டுருக்கணும். ஆண்டவர் போய் யாரை கூப்பிடுறாரு? சாமுவேலே சாமுவேலேங்கிறாரு. அப்போ ஆண்டவர் யார்கிட்ட பேச விரும்பலன்னா ஏலி கிட்ட பேச விரும்பல. அப்போ ஏலி கிட்ட பேச விரும்பாம தான் போய் ஆண்டவர் யார்கிட்ட பேசுறாருன்னா சாமுவேல்கிட்ட பேச விரும்பினார். நிறைய சமயம் ஒரு தேவ பிள்ளை முதல்ல இழக்கிற அனுபவம் என்ன தெரியுமா? கர்த்தர் நம்ம கிட்ட பேசுகிற அனுபவத்தை. ஏலி எந்த அனுபவத்தை இழந்தார்னா தேவன் ஏலியோடு பேசி கொண்டிருக்கிற அனுபவத்தை இழந்து போனார். இன்னைக்கு நிறைய சமயம் நம்ம எதுல கவனமா இருக்கணும்னா, கர்த்தர் நம்மோடு பேசுறாரா? ஆண்டவர் பேசுவாரா? கண்டிப்பா பேசுவார். ஆண்டவர் பேசவே மாட்டாரு அப்படிங்கிறதுக்கு நம்ம கல்லையோ மண்ணையோ ஆராதிக்கல, ஜீவனுள்ள தெய்வத்தை ஆராதிக்கிறோம். இன்றளவும் வேதமும் சாட்சி, இன்னைக்கு இருக்கிற நாங்களும் சாட்சி, கர்த்தர் பேசுவார். ஆண்டவர் கண்டிப்பா பேசுவாருங்க. ஆனா ஏன்ட்ட ஏன் பேசலாங்க? அதுதான் பிரச்சனை. ஏலி கிட்ட பேசல, ஏலி கிட்ட பேசாம கர்த்தர் போய் சாமுவேல்கிட்ட பேசுறாரு. இன்னைக்கு நிறைய சமயம் தேவ பிள்ளைகளுக்கு நம்ம கிட்ட பேசலைங்கிறது கவலையே இல்லாம போயிருது. இன்னைக்கு அதுதான் முதல்ல ஆவிக்குரிய வீழ்ச்சிக்குரிய காரணமா போயிருது. இன்னைக்கு நம்ம ரொம்ப ஒண்ணுல கவனமா இருக்கணும். கர்த்தர் நம்மோடு பேசுகிறாரா? ஆண்டவர் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறாரா? கவனிக்கணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும், சாமுவேல் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆண்டவர் யார் கூட பேசிட்டு இருந்தாருன்னா ஏலி கிட்ட பேசிட்டு இருந்தார். அப்ப திடீர்னு என் கிட்ட கர்த்தர் பேசுறத நிறுத்துறதுக்கு என்ன காரணம்? ஒரு தேவ பிள்ளை ரொம்ப தெளிவா அறியணும். நம்ம நிறைய வேலையில அதை கவனிக்கிறது இல்ல. ஏன் கர்த்தர் பேசாம இருக்கிறார்? ஒரு நாள் பேசலாம், அடுத்த நாள் பேசுவார். இன்னைக்கு இப்படிதான் நம்ம போயிடுறோம். இன்னைக்கு கர்த்தர் பேசலாம், சரி நாளைக்கு பேசிடுவார், நாளைக்கு பேசலையா அடுத்த மாசம் பேசிடுவார். இப்படியே ஓடுறமே ஒழிய ஒரு நாளும் ஏன் கர்த்தர் பேசல, எதனால ஆண்டவர் என் கூட பேசாம இருக்கிறாரு அப்படிங்கிறத அறிய துணியல. இந்த ஏலி சொல்றாரு சாமுவேல்கிட்ட, சாமுவேலை யாரு கூப்பிடுறான்னு அறிஞ்சுன்னா கர்த்தர் கூப்பிடுறாருன்னு அறிஞ்சுக்கிட்டார். அப்போ அது தெரிஞ்ச உடனே ஏலி என்ன சொல்லித்தராருன்னா, நீ போய் எப்படி பேசணும், நீ போய் ஆண்டவர்கிட்ட எப்படி பேசணும்னு சாமுவேலுக்கு சொல்லித்தரார் ஏலி. ஆனா சொல்லித்தர்ற ஏலிக்கு தெரியல, என்கிட்ட கர்த்தர் பேச விருப்பம் இல்லாம இன்னொரு குழந்தையை எழுப்பி பேசுறாருன்னு. இன்னைக்கு நிறைய சமயம் நமக்கு தெரியாது. நம்ம போய் இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையை சொல்லி தருவோம், நிறைய பேருக்கு ஊழியத்தை சொல்லி தருவோம், ஏசப்பா இப்படி பேசுவார்னு சொல்லி தருவோம். ஆனா என்கிட்ட பேச விருப்பம் இல்லாம கர்த்தர் அங்க போய் அந்த பிள்ளை கிட்ட பேசுறாருங்கிறது ஏலிக்கு தெரியவே இல்லை. இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு மனுஷனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை போகும்னா அதுதான் விழுகை. இன்னைக்கு நிறைய சமயம் அதை பத்தி அக்கறை நிறைய தேவ பிள்ளைகளுக்கு இல்லை. கர்த்தர் பேசுனா என்ன, பேசலைன்னா எங்களுக்கு என்ன? நாங்க போய் ஜெபம் பண்றோம், பத்து நிமிஷம் வேதம் வாசிக்கிறோம், நாங்க போறோம். வேதத்துல ஏதாவது வாக்குத்தத்தம் வருதா அதை நாங்க பிடிச்சுக்குவோம். அப்படிதான் இன்னைக்கு நிறைய பேர் வாழ்றாங்க. ஆனா எல்லார்ட்டையுமே கர்த்தர் பேசிட்டு தான் இருந்தாருங்க. ரட்சிக்கப்பட்ட முதல்ல யார வேணா கேளுங்களேன், ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தின் ஆரம்பத்துல அந்த ஒரு மாசம் இல்ல அந்த ஒரு வருஷம் கர்த்தர் அவங்க கூட பேசாம இருந்திருக்கவே மாட்டார். அவங்க போகும்போதெல்லாம் பேசுவார், அவங்க உட்காரும் போது பேசுவார், சிலர் சமைக்கும் போது பேசுவார், சிலர் எங்கேயோ போய் அமர்ந்திருக்கும் போது பேசுவார். அப்ப ஆண்டவர் நிறைய பேருக்கு ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல அவங்க ஆண்டவரோட ஒரு பெரிய நெருக்கத்தை பார்த்த ஆரம்பத்துல ரொம்ப பேசிக்கிட்டே தான் இருந்தார். ஆனா இடையில ஏதோ ஒரு காரியம் ஆண்டவரை என்ன பண்ண வச்சிருச்சுன்னா பேச விடாம ஆக்கிருச்சு. என்ன, நமக்கும் ஆண்டவருக்கும் விரோதமா நிக்கிறது நிறைய வேலையில நம்முடைய பாவமா இருக்கும், நம்முடைய அக்கிரமமா இருக்கும், நம்முடைய துணிகரமா இருக்கும். இந்த ஏலியோடைய பிள்ளைகளை இவர் அடக்காம போன பாவம், வேதம் சொல்லுதுங்க, ஏலியோடைய பிள்ளைய அடக்காம போன பாவத்தின் நிமித்தம் என்ன பண்ணாராம், கர்த்தர் பேசாம விட்டுட்டாராம். இன்னைக்கு நிறைய வேலையில ஆண்டவர் நம்மோடு பேசுகிறாரா? ஆவிக்குரிய வாழ்க்கையின் முதல் வீழ்ச்சி எங்க ஆரம்பிக்கும் தெரியுமா? கர்த்தர் பேசுறதை நிறுத்தும் போது, ஆண்டவர் நம்ம கூட பேசுறதை நிறுத்தும் போது. இது எடுத்த உடனே தெரியாது, நிறைய பேர் இதை கேஷுவலா எடுத்துக்குவோம். நிறைய சமயம் இதை பிசாசு கூட சாதகமா பயன்படுத்திக்குவான். அதாவது கர்த்தர் பேசலையா, நான் போய் அவனுக்கு தேவனா இருப்பேன் வந்து அவன் பேச ஆரம்பிச்சிருவான். இன்னைக்கு நிறைய பேருக்கு கர்த்தருடைய சத்தத்துக்கும் பிசாசுடைய சத்தத்துக்கும் வித்தியாசம் தெரியல. சவுல் கூட ஒரு கட்டம் வரைக்கும் ஆண்டவர் பேசிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு கட்டத்துல ஆண்டவர் என்ன பண்ணிட்டாருன்னா சவுலை விட்டு விலகிட்டார். அதுக்கப்புறம் பொய்யின் ஆவி வந்து சவுல் கூட பேசுது, அவன் அதுக்கு கீழ்ப்படுகிறான். அப்ப அவனுக்கு என்ன தெரியலைன்னா ஆண்டவர் பேசுறாரா பிசாசு பேசுறானான்னு தெரியல. ஒரு தேவ பிள்ளையுடைய வீழ்ச்சி கர்த்தர் பேசுவதை நிறுத்தும் போது வரும். சோ நிறைய வேலையில நம்ம எதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னா, ஆண்டவர் நம்மோடு பேசுகிறாரா, கர்த்தர் நம்மோடு பேசிக்கொண்டு இருக்கிறாரா, பேசுறது கர்த்தர் தானான்னு தெரியணும். ஒரு தேவ பிள்ளை கேட்கறதையெல்லாம் சத்தியமா எடுத்துக்க கூடாது, பாக்குறதையெல்லாம் சத்தியமா எடுக்கக்கூடாது. ஊழியக்காரே பேசினாலும் அது கர்த்தர் பேசுறாரான்னு நமக்கு தெரியணும். எனக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா சொன்னாங்க, அவங்க கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இப்ப சமீபத்துல ஒரு ஊழியக்கார்ட்ட போயிருக்கிறாங்க. ஜெபம் பண்ணும்போது அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசியா, அவர் சொன்னாராம், இது வந்து உங்க திருமணம் வந்து கர்த்தருடைய சித்தமே இல்லை, நீங்க சேர்ந்து வாழ்றது ஆண்டவருடைய சித்தம் இல்லை, நீங்க பிரிஞ்சிருங்கன்னாராம். அப்போ இது கர்த்தருடைய சத்தமா? ஆண்டவர் சொல்றாருன்னு சொல்றாரு அவரு. இது கர்த்தருடைய சத்தமா? வேதத்துல அப்படிதான் எழுதி இருக்குதா? ஆண்டவர் சொல்றாரு, தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காது இருக்க கடவன். அப்போ ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, ஒரு பிரிவை நான் விரும்புறதே இல்லை. ஆனா இங்க ஒரு மனுஷன் சொல்றான், இல்லப்பா நீங்க சேர்ந்து வாழக்கூடாது, நீங்க பிரிஞ்சிருக்கணும்னு. இப்ப இத பகுத்தறியற அறிவு ஒரு தேவ பிள்ளைக்கு இருக்கணும். இது கடைசி காலமா இருக்கிறதுனால எங்க இருந்து வேணா பிசாசு பேசலாம். பிசாசும் வந்து உங்ககிட்ட வந்து நீ நாசமா போயிருவ அழிஞ்சிருவேன்னு பேச மாட்டான். நீ நல்லா இருப்ப, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் தான் பேசுவான். அவன் வந்து நமக்கு எதிர்மறையாலாம் பேச மாட்டான். நீ நல்லா இருப்பப்பா, நீ வாழுவப்பா, நீ நல்லாவே தான் இருப்ப, அதை தான் பிசாசு பேசுவான். பிசாசு வந்து நீ அழிஞ்சிருவ, நீ இப்படி ஆயிருவ, நான் பிசாசு பேசுறேன் அப்படியெல்லாம் பேச மாட்டான். ஹலோ நான் பிசாசு பேசுறேன்லாம் சொல்லி பேச மாட்டான். நான் தேவன் பேசுறேன், நான் உன் தகப்பன் பேசுறேன். ஆனா ஒரு தேவ பிள்ளைக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா, என் கூட பேசுறது ஆண்டவரா, என் கூட பேசுறது பிசாசா தெரிஞ்சிருக்கணும். இது யாருக்கு தெரியும்? தேவனோடு ஒரு நெருங்கின அனுபவத்தோட, தேவனோடு ஒரு நெருங்கின பாதையோட நடக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நிறைய சமயம் கர்த்தர் சப்தத்தை கேட்காம போயிட்டோம்னா அதுதான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு முதல் வீழ்ச்சியா இருக்கும். நிறைய பேர் நினைப்பாங்க, நான் வந்து ஆண்டவருடைய சப்தத்தை இன்னைக்கு கேட்கலன்னா நாளைக்கு கேட்டுருவேன், நாளைக்கு கேட்கலன்னா அடுத்த நாள் கேட்டுருவேன். ஆனா ஒரு டைம் ஒரு தேவ பிள்ளை ஆண்டவருடைய சப்தத்தை இழந்து போனா மறுபடியும் அந்த சப்தத்தை உயிர்ப்பிக்கிறது ரொம்ப கடினம். ஸோ நம்ம வாழ்க்கையில ஒண்ணு ரொம்ப தேவை, ஆண்டவருடைய சப்தத்தை இழந்து போகாதபடிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டும். தேவன் பேசுகிற காரியத்திலே முதலாவது நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இந்த சவுலுக்கும் தாவீதுக்கும் இருக்கிற வித்தியாசம் பாருங்க. சவுல் ஆண்டவர் தன்னை விட்டு போனதையும் கவலைப்படல, அதை ஒரு பொருட்டா எடுக்கவே இல்லை. ஆனா தாவீது ஒரு தப்பு பண்ணிட்டு உடனே சொல்றாரு, உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதீங்க. அப்போ தாவீது எதை வாஞ்சிக்கிறாருன்னா ஆண்டவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறார். சோ ஒரு தேவ பிள்ளை ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது, கர்த்தர் என்னோடு பேசுகிறாரா? ஒருவேளை என்கிட்ட பேசாம இன்னொருத்தன்ட்ட சொல்லி விடுறாருன்னா கேட்கணும். ஏன் கர்த்தர் என்கிட்ட பேசாம இன்னொரு ஊழியக்காரன்ட்ட கூட ஏன் சொல்லி விடணும்? ஒரு காரியத்தை என்கிட்ட ஆண்டவர் கன்வே பண்ணணும்னா அவர் வந்து என்கிட்ட பேசணுமே ஒழிய, இன்னைக்கு நிறைய பேர் ஒரு கூட்டத்துக்கு போவோம்னா யாராவது வந்து என் தலையில கை வச்சு தீர்க்க தரிசனம் சொல்லிடுவாங்களா, ஏதாவது பேசிடுவாங்களா நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. அப்ப அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன? ஆண்டவர் என்கிட்ட பேச மாட்டாரு, அந்த தீர்க்கதரிசியை கொண்டுதான் என்கிட்ட பேச போறாரு. அப்ப ஏன் ஆண்டவர் நம்ம கிட்ட பேசவே மாட்டாரா? அவர் பேசுகிற ஆண்டவர், அவர் பேச விரும்புகிற ஆண்டவர். நம்ம ஆண்டவர் பேசுறவர் மட்டும் இல்ல, நம்ம கூட பேச விரும்புறவர். ஏலி கிட்ட பேச விரும்பாத ஆண்டவர் அவருடைய இருதயத்தை கொண்டு போய் எங்க சொல்றாருன்னா ஒரு சின்ன பையன்கிட்ட போய் சொல்றாரு. அப்ப ஆண்டவர் எந்த அளவுக்கு பேச விரும்பினா போய் ஒரு சின்ன பையன்கிட்ட பேச ஆரம்பிப்பாரு. அப்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். கர்த்தர் நம்மோடு பேசுகிறத காத்து கொள்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும். முதலாவது காரியம், கர்த்தர் நம்மோடு பேசுகிறதை காத்து கொள்ளுவதிலே கவனமா இருக்கணும். ரெண்டாவது வாசிக்கலாம், ஒன்று சாமுவேல் மூணு ரெண்டுல, ஒரு நாள் ஏலி தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்து கொண்டிருந்தான். அவன் பார்க்க கூடாதபடிக்கு அவனுடைய கண்கள் இருளடைந்திருந்தது. அவன் பார்க்க கூடாதபடிக்கு அவன் கண்கள் இருளடைந்திருந்தது.
ஏலி ஒண்ணு சொன்ன, முதலாவது ஆண்டவரோட பேசுற அனுபவத்தை இழந்தாரு. ரெண்டாவது, ஆண்டவர் அந்த தேவாலயத்துக்குள்ள வரும்போது ஏலியுடைய கண்கள் இருளடைந்திருந்தது. சில வேளையில சில கண்கள் இருளடையப்படுகிற அனுபவம் இது இன்னைக்கு இல்லைங்க, இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அன்னாள் வந்து முதலாவது அதிகாரத்துல பதிமூணு பதினாலுல பாத்தீங்கன்னா அன்னாள் வந்து தேவாலயத்துல ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அம்மா கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏலி சொல்லுவாரு, எவ்வளவு நேரம் நீ குடிச்சிட்டு புலம்பிட்டு இருப்ப, தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்கியா, மதுபானம் பண்ணிட்டு வந்து புலம்புறியா அப்படின்னு கேட்பாரு. அப்போ அவருடைய கண்ணு எங்கேயே அடைக்கப்பட்டுருச்சுன்னா முதலாவது அதிகாரத்திலேயே ஏலியுடைய கண்கள் அடைக்கப்பட்டிருந்தது. ஒரு தேவ பிள்ளை ரெண்டாவது எதுல எச்சரிக்கையா இருக்கணும்னா நம்ம கண்கள் அடைக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். எப்ப நம்ம கண் அடைக்கப்படுதோ அப்ப பிசாசுடைய கண் திறந்திருக்குன்னு அர்த்தம். எப்ப ஒரு தேவ பிள்ளையுடைய கண் திறந்திருக்குமோ அப்ப பிசாசுடைய கண்கள் அடைக்கப்பட்டு இருக்கும். நிறைய வேளையில பிசாசு எதுக்கு துடிப்பானா, நம்ம கண்களை அடைச்சிடணும். இவ்வளவு நாள் தரிசனம் பார்த்த நம்ம இனி பார்க்க கூடாது. இவ்வளவு நாள் கர்த்தருடைய எல்லா காரியத்தையும் வெளியரங்கமா பார்த்த நம்ம இனிமேல் பார்க்க கூடாதுங்கிறதால பிசாசு கவனமா இருப்பான். ஆனா ஒரு தேவ பிள்ளை எதுல தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கவனமா இருக்கணும்னா தன் கண்கள் குருட்டாட்டம் அடையாதபடிக்கு கவனமா இருக்க வேண்டும். தன்னுடைய கண்கள் குருட்டாட்டம் அடையாதபடிக்கு கவனமா இருக்கணும். ஒரு தேவ பிள்ளையுடைய கண் திறந்துருந்துச்சுன்னா சத்துருடைய கண்கள் அடைக்கப்படுங்க. ஆதியாகமத்துல நீங்க பாத்தீங்கன்னா லோத்து கிட்ட வந்து தேவ தூதர்கள் வந்து நிப்பாங்க. தேவ தூதர்கள் வந்து நின்ற போது அங்க சுத்தி இருக்கிற ஜனங்கள்லாம் வந்து பாவத்துக்காக தேவ தூதர்களையே இழுக்கிறதுக்கு வருவாங்க. அப்போ உடனே தேவ தூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கண்களுக்கு ஒரு குருட்டாட்டத்தை கட்டளையிடுவாங்க. அவங்க கண்களுக்குள்ள ஒரு இருளை கட்டளையிடுவாங்க. சோ ஒரு தேவ பிள்ளையோட கண் திறந்தா சத்துருடைய கண் அடைக்கப்படும். ஒரு தேவ பிள்ளையுடைய கண் திறந்தா உங்க வீட்டுக்கு விரோதமா, உங்க குடும்பத்துக்கு விரோதமா பிசாசு என்ன கொண்டு வரான்னு உங்களுக்கு தெரியும். ஆதியில நிறைய தெரியுமே. ஆதியில நிறைய பேருக்கு என்ன அனுபவம் இருந்துச்சுன்னா, ஜெபிக்கும் போதே ஒரு வாரத்துக்கு அப்புறம் வர்ற பிரச்சனை இன்னைக்கு தெரியும், நம்ம ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஒரு மாசத்துக்கு அப்புறம் வர பிரச்சனை இன்னைக்கு தெரியும், நம்ம ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஆனா இன்னைக்கு என்ன தெரியலன்னா கண்ணு இருக்குதுன்னே தெரியல. இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆவிக்குரிய கண்களுங்கிற டாபிக்கே தெரியாது. இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த சத்தியமே தெரியாது. ஆவிக்குரிய கண்கள்னு ஒண்ணு இருக்குன்னு இன்னைக்கு எத்தனை வாலிபர்களுக்கு தெரியாது தெரியுமா? ஆனா நம்ம ஒண்ணுல கவனமா இருக்கணும், நம்ம ஆவிக்குரிய கண்கள் அடைபடாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்கணும். இந்த ஏலியுடைய கண்கள் அடைப்பட்டு இருக்குங்க. அவ்வளோ ஆண்டவர் வந்து பேசுறாரு.
இவர் தெரிஞ்சுக்கிறாரு, ஆனா இவர் பார்க்க முடியல. கர்த்தர் வர்றதையோ குழந்தைகிட்ட பேசுறதையோ பார்க்கவே முடியல, அடைக்கப்பட்டு இருக்கிறது. சோ அப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட அனுபவம் இங்க இருக்கிற நம்ம வாழ்க்கையில வந்துடக்கூடாது. இங்க இருக்கிற நம்ம வாழ்க்கையில அடைக்கப்பட்ட அனுபவம் வந்துருச்சுன்னா சத்ரு ஜெயம் எடுப்பான். எப்போ ஒரு தேவ பிள்ளையோட கண் திறந்திருக்கோ அன்னைக்கு தேவ பிள்ளை ஜெயம் எடுப்பாங்க. எப்ப தேவ பிள்ளையுடைய கண்களை சத்ரு அடைக்கிறானோ அன்னைக்கு சத்ரு ஜெயம் எடுப்பான். அதனாலதான் சொல்றேன், நம்ம கண்கள் விழிப்போடு இருக்கணும். எத்தனை தரிசனத்தை பார்த்தோம், எத்தனை தேவனுடைய திட்டங்களை பார்த்தோம், இன்னைக்கு பார்க்கிறோமா? கவனமா இருக்கணும். ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒண்ணு தெரியாம வருதுன்னா அவங்க குருட்டாட்டத்துல இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஆண்டவர் எல்லாத்தையுமே சொல்லுவார். ஒரு கண் திறந்திருக்கிற ஒரு தேவ பிள்ளை கிட்ட ஆண்டவர் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவார். ஆண்டவர் எதையுமே மறைக்க மாட்டார். முக்கியமான எல்லா விஷயத்தையுமே சொல்லுவார். ஆனா ஒருவேளை ஆண்டவர் என்கிட்ட அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாரு, அதை பத்தி எனக்கு தெரியவே தெரியாது, சடனா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம்னா எங்கேயோ நம்ம கண்ணு வந்து கட்டப்பட்டிருக்குன்னு அர்த்தம். எங்கேயோ நம்ம கண்ணு கட்டப்பட்டிருக்குன்னு அர்த்தம். நம்ம ஆவிக்குரிய கண்கள் திறந்திருக்கும்னா நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய தைரியம் இருக்கும், ஒரு பெரிய நிச்சயம் இருக்கும். நம்ம வாழ்க்கையில என்ன வரப்போகுதுன்னு தெரியும், பிசாசு எங்க இருந்து கொண்டு வர போறான்னு தெரியும். எப்பவுமே கண்ணு திறந்து இருந்தாதான் நம்மளால ஜெயிக்க முடியும். ஒரு அம்பு நம்மளை நோக்கி வீசுறாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்ணு திறந்து இருந்தா எங்க இருந்து வருதுன்னு பிடிப்போம். கண்ணையே மூடிட்டு இருந்தா அது நம்ம வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கிரும், அது நம்மளை தாக்கிரும். அதுதான் நடக்கும். சோ இன்னைக்கு நிறைய ஆவிக்குரிய வீழ்ச்சிக்கு காரணம் ஆவிக்குரிய கண்கள் அடைபட்டு கிடக்குது, திறக்கவே இல்லை. சிலர்லாம் அதை போட்டு ஒட்டிட்டாங்க, ஆவிக்குரிய கண்ணை திறக்கவே கூடாதுன்னு ஒட்டிட்டாங்க. இன்னைக்கு ஆவிக்குரிய கண்களை பத்தி நிறைய பேருக்கு கவலை இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நம்ம நம்முடைய ஆவிக்குரிய பார்வையில கவனம் உள்ளவர்களாய் மாறுவோம். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருப்போம். இந்த ஸ்டேட்ல மட்டும் நம்ம கவனமா இல்லைன்னா நம்ம குடும்பத்தை சத்துரு பாழாக்கிடுவான், நம்ம ஊழியத்தை பாழாக்கிடுவான். நிறைய சமயம் ஊழியம் எப்ப தெரியுமா விழுகும்? ஆவிக்குரிய கண்கள் பூட்டுற அந்த சில நிமிஷத்துல. நிறைய பேருடைய வாழ்க்கை எப்ப விழுகும் தெரியுமா? ஆவிக்குரிய கண்கள் அடைபடுற சில நிமிஷத்துல. நீங்க ஒரு நிமிஷம் கூட உங்க ஆவிக்குரிய கண்கள் அடைபட விடக்கூடாது. நீங்க என்ன உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுன்னு அறிஞ்சிருக்கணும். சத்துரு என்ன செய்ய போறான்னு அறிஞ்சிருக்கணும். எதை அவன் எப்படி கொண்டு வருவான்னு அறிஞ்சிருக்கணும். நீங்க தரிசனத்துல தேறி நிக்கணும். ஆண்டவர் என்னென்ன செய்ய போறாருங்கிறத நமக்கு சொல்லியே தான் தீருவாரு, சொல்லாம ஒன்னும் செய்ய மாட்டார். சோ ஆவிக்குரிய வாழ்க்கையின் இரண்டாவது வீழ்ச்சி எங்க ஆரம்பிக்கும்னா கண்கள் அடைபடும் போது. சோ எதுல எச்சரிக்கையா இருக்கணும்னா கண்கள் அடைபடாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்கணும். மூன்றாவது ஒரு காரியத்தை நம்ம வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் மூன்று பதினெட்டு பாருங்க. அப்பொழுது சாமுவேல் ஒன்றையும் அவனுக்கு மறைக்காமல் அந்த காரியங்கள் எல்லாம் அவனுக்கு அறிவித்தான். அதற்கு அவன், அவர் கர்த்தர், அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான். மூன்றாவது ஒரு காரியங்க, ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்னேன், ஆண்டவர் பேசாம போற அனுபவத்துல கவனமா இருக்கணும். ரெண்டாவது, நம்ம ஆவிக்குரிய கண்கள் அடைபடும் போது கவனமா இருக்கணும். மூன்றாவது ஒரு காரியம், ஏலி வந்து சொல்லி கொடுக்கிறார் சாமுவேல்கிட்ட, நீ போய் இப்படி பேசு, ஆண்டவர்கிட்ட பேசுவாரு, ஆண்டவர் தான் உன்கிட்ட பேச ட்ரை பண்றாரு, நீ பேசுன்னு சொல்லி கொடுத்துட்டு எல்லாத்தையும் போய் ஆண்டவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா சாமுவேல்கிட்ட பேசிட்டாரு. பேசின உடனே இந்த ஏலி என்ன பண்றாருன்னா சாமுவேலை கூப்பிட்டு, ஆண்டவர் உன்கிட்ட என்ன பேசினாரு ஒன்னையும் மறைக்காம என்கிட்ட சொல்லு அப்படின்னு உடனே இவர் சொல்றாரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. எதுக்கு தெரியுமா அதை சொன்னாரு? ஏலியை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னதுக்கு இல்ல, ஏலியோட பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னதுக்கு இல்ல, நான் உன்னை குடும்பத்தோட கொல்ல போறேன், நான் உன்னை குடும்பத்தோட அழிக்க போறேன்னு கர்த்தர் சொல்றாரு. இந்த மனுஷன் ஒரு ஊழியக்காரர், ஒரு தகப்பன் சொல்றாரு, அவர் கர்த்தர் அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. நம்ம சொல்லுவோமா, நம்ம வீட்டுல வந்து ஏதோ ஒரு சங்காரத்தை கர்த்தர் செய்ய போறாருன்னா என்ன பண்ணியிருப்போம்? போய் விழுந்திருக்க மாட்டோம் கர்த்தருடைய பாதத்துல, போய் ஆண்டவருடைய சமூகத்துல விழுந்திருக்க மாட்டோம். ஆவிக்குரிய வாழ்க்கையின் வீழ்ச்சி ஒரு நிலையில வராதுங்க. முதல் கர்த்தர் பேசுறதை நிறுத்துவார், ரெண்டாவது ஆவிக்குரிய கண்கள் அடைக்கப்படும், மூணாவது ஆண்டவர் ஏதோ ஒரு மனுஷன் மூலியமா நம்ம கிட்ட சில காரியத்தை சொல்லி அனுப்புவாரு. அதை சொல்லும் போது ஒரு சின்ன உணர்வு கூட நம்ம வாழ்க்கையில இருக்காது, ஒரு சின்ன உணர்வு கூட நம்ம வாழ்க்கையில இருக்காது. ஏலிட்ட சொல்றாரு, தாம் பெத்த ரெண்டு பிள்ளையும் கொல்ல போறேன்னு கர்த்தர் சொல்றாரு, தாம் பெத்த ரெண்டு பிள்ளையும் கொன்றுவேன், உன் குடும்பத்தை இல்லாம ஆக்குவேன்னு சொல்றாரு. ஒரு சின்ன உணர்வு கூட ஏலிக்கு வரல. கேஷுவலா சொல்றாரு, அவர் கர்த்தர் அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. இன்னைக்கு இதுதான் வந்துடக்கூடாது. ஒரு தேவ பிள்ளைக்குள்ள என்ன வந்துடக்கூடாதுன்னா இருதய கடினம் வந்துடக்கூடாது. ஆண்டவர் நம்ம கிட்ட பேசல, ஓகே, நம்ம கண்கள் அடைபட்டுருச்சு, ஓகே. ஆனா மூணாவது ஏதோ ஒரு ஊழியக்காரன் மூலியமா, ஏதோ ஒரு வசனம் மூலியமா, ஏதோ ஒரு மூலியமா கர்த்தர் நம்ம கிட்ட ஒரு வார்த்தையை அனுப்புவார், ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அனுப்புவார். நான் இதை செய்ய போறேன்ப்பா, நான் இதை நடத்த போறேன்ப்பா அப்படின்னு சொல்லும் போது ஒரு தேவ பிள்ளை கர்த்தருடைய பாதத்தை பிடித்து அழுகணுமே ஒழிய, இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க சாதாரணமா போவீங்கன்னா ஓ, நீங்க கண்டிப்பா சொல்றேன், ஒரு ஜெயமுள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில இல்ல. நீங்க நிறைய பேருக்கு கர்த்தர் பேசுறதுல உணர்வே இல்லை. இந்த ஏலி பாருங்க, தைரியமா, எனக்கு ஆச்சரியமா இருக்கு, தைரியமா சொல்றாரு அவர் கர்த்தர், ஏன் உன் பிள்ளைகளை கொன்றுவாருப்பா, உன் குடும்பத்தை அழிச்சிருவாருப்பா, பரவாயில்ல பரவாயில்ல. நம்ம ஒரு தகப்பனுடைய இருதயம்னா என்னங்க பண்ணியிருக்கணும்? ஆண்டவரே வேண்டாம், நான் மனம் திரும்பிடுறேன், என் பிள்ளைகளை திருத்திடுறேன், ஏதாவது பண்ணி காப்பாத்துங்க. மோசே நம்மளுக்கு தெரியும், இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி கொண்டு வந்தார். வழி நடத்தி கொண்டு வந்துட்டு இருக்கும் போது ஆண்டவருடைய கோபம் இஸ்ரவேல் ஜனங்க மேல வருது. அப்போ மோசே சொல்றாரு, ஆண்டவர் அந்த ஜனங்களை அழிக்கிறேன்னு சொன்ன உடனே, இவங்களை நீங்க அழிப்பீங்கன்னா என் பேரை ஜீவ புஸ்தகத்தை விட்டு கிறுக்கி போடுங்க. மோசே அந்த ஜனங்களுக்கு அப்பா கிடையாது, ஆனா ஏலி இந்த பசங்களுக்கு அப்பா.
மோசே அந்த ஜனங்களுக்கு அப்பா கிடையாது, நடத்த வந்த ஒரு தலைவன். ஆனா ஒரு தலைவன் ஒரு உத்தரவாதம் எடுக்கிறான், இந்த ஜனங்களை நீங்க அழிப்பீங்கன்னா என் பேரை கிறுக்கி போடுங்க. அந்த உத்தரவாதம் கூட இல்லையே இந்த மனுஷங்கிட்ட. மோசே பாருங்க தைரியமா சொல்றாரு, நீங்க நம்ம கூட சொல்ல மாட்டோம். ஒருவேளை வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு ஆண்டவருடைய வருகை வருது, ஆண்டவர் வந்து என்னை கூப்பிட்டு போறாரு, இங்க யாரோ ஒருத்தர் விடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன ஆண்டவரே இருந்து நான் அவங்கள கூப்பிட்டு வரேன் நான் சொல்ல போறேன், ஓடிட வேண்டிதான். ஆண்டவரே நான் வந்துடுறேன்ப்பா, அவங்க வந்தாலும் சரி வரலைனாலும் சரி. இங்க இருக்கிற நீங்க யோசிச்சுக்கோங்க, உங்களை ஆண்டவர் கூப்பிட்டு போறாரு என்னை விட்டுட்டு போறாருன்னா அவன் வந்தா வரட்டும் வராட்டினா போட்டும், நாங்க வரோம், அவ்வளவுதான். சோ ஆனா இது ஏலிக்குள்ள அந்த இருதயம் கூட இல்லைங்க. தான் பிள்ளைகளை வந்து கர்த்தர் சங்காரம் பண்ணுவேங்கிறாரு, குடும்பத்தை இஸ்ரவேல இல்லாம ஆக்கிருவேங்கிறாரு. அதை பத்தி ஒரு சின்ன கவலை கூட இல்லாம ஏலி அந்த வழிகளை அக்செப்ட் பண்ணிக்கிறார். ஆனா ஒரு தேவ பிள்ளை எப்படி இருக்கணும் தெரியுமா? உணர்வுள்ள இருதயத்தோடு இருக்கணும், உணர்வுள்ள இருதயத்தோடு இருக்கணும். கர்த்தர் ஒண்ணு சொல்லிட்டார்னா இம்மீடியட்டா அவர் பாதத்துல விழுந்து கெஞ்சிடணும். தாவீது பாருங்க, தப்பு பண்ணா கூட ஆண்டவர் வந்து பேச உடனே என்ன சொல்றாரு? ஐயோ ஆண்டவரே, உங்களுடைய இரக்கங்கள் மகா பெரியது, இப்பொழுது நான் கர்த்தருடைய கரத்துல விழுவேன், மனுஷன் கையில விழாதிருப்பேனாக. அப்ப தாவீது கூட எதை தேடினார்னா ஆண்டவருடைய கரத்தை தேடினார். ஆனா நிறைய சமயம் நம்ம எதை பண்ணிடுறோம்னா இருதயத்தை கடினப்படுத்திடுறோம். மூணாவது ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையின் மிகப்பெரிய வீழ்ச்சி என்ன தெரியுமா? கடைசி வரைக்கும் இருதயம் கடினப்படுறது. இருதயம் கடினப்படுறது. கர்த்தர் ஒருவேளை உங்ககிட்ட பேசாம இருக்கலாம், ஒருவேளை உங்க கண்ணுல இருக்கிற வெளிப்பாடையெல்லாம் எடுத்துடலாம். ஆனா கர்த்தர் யாரோ ஒருத்தர் மூலியமா, ஒரு ஊழியக்காரர் மூலியமா இது நடக்க போகுது, இது உன் வாழ்க்கையில வரப்போகுதுன்னு சொல்லியும் கூட மனம் திரும்பாம, எச்சரிக்கையா இல்லாம, திறப்புல நிக்காம நம்ம போவோம்னா அதுதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் வீழ்ச்சி. அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையின் வீழ்ச்சி. ஆண்டவர் தானே சொல்றாரு, சொல்லிட்டு போறாரு அப்படின்னு நினைக்கவே கூடாதுங்க. மூன்றாவது, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா யார் கர்த்தருடைய வார்த்தையை சொன்னாலும் அது கர்த்தருடைய வார்த்தைன்னு தெளிவா தெரிஞ்சிருச்சா? ஏலிக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு, சாமுவேல்கிட்ட பேசுனது கர்த்தர் தெளிவா தெரிஞ்சிருச்சா? விழுகிறதுக்கு உடனே தயாரா இருக்கணும், விழுகிறதுக்கு உடனே தயாரா இருக்கணும். அது இல்லாம இல்ல ஆண்டவரே நீங்க என்ன வேணா செய்யுங்க, நான் வேடிக்கை பார்க்கிறேன், இல்ல இல்ல இல்ல, ஆண்டவர் அந்த இருதயத்தை நமக்கு தரணும். மூன்று காரியங்கள் நான் சொன்னேன். முதலாவது, கர்த்தர் நம்மோடு பேசாத போது எச்சரிக்கையா இருக்கணும். ரெண்டாவது, நம்முடைய வெளிப்பாடுகள் நிறுத்தப்படும் போது எச்சரிக்கையா இருக்கணும். மூன்றாவது, நம்முடைய உணர்வு, ஆண்டவருடைய வார்த்தை ஏதோ ஒரு வகையில நம்மை நோக்கி வரும்போது குத்தலை எதுவுமே நமக்குள்ள நடக்கலைன்னா நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை வீழ்ந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மூணு காரியம் படிப்படியா தான் வரும், ஒரே நாள்ல வராது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பிசாசு ஒவ்வொன்றையும் எடுப்பான். ஆனா மூன்றாவது கட்டம் வரும்போது அதுதான் டேஞ்சர் ஜோன், அதுதான் நமக்கு மிகப்பெரிய டேஞ்சரஸான ஒரு இடம், அதுதான் ஒரு பெரிய டேஞ்சர். ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட்டை விட மூணாவது காரியம் வரும்போது ஆண்டவர் நம்ம கிட்ட பேசல, ஆனா யார்கிட்டயோ சொல்லி விடும்போது கூட நம்மளால கேட்க முடியலைன்னா அதுதான் மிகப்பெரிய ஆபத்து. அப்ப கூட நம்ம இருதயத்துல ஒரு சின்ன உணர்வு வரல, நம்ம இருதயம் அனல் கொண்டு எழும்பலைன்னா அதுதான் மிகப்பெரிய ஆபத்து. சோ இந்த மூன்று காரியத்துல நம்ம எச்சரிக்கையா இருப்போம். தேவன் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அழகா கட்டுவார்.